வேதாகமத்தில் முதல் முதல் என்ற தலைப்பில் நூறு கேள்விகள்.
ஒன்று. முதல் பிறந்தவன் யார்? விடை காயின். ஆதியாகமம் நான்கு ஒன்று. இரண்டு. முதல் மரம் எது? விடை ஜீவ விருட்சம். ஆதியாகமம் இரண்டு ஒன்பது. மூன்று. முதல் முதல் தேவன் ஆசீர்வதித்தது யாரை அல்லது எதை? விடை மகா மச்சங்கள், சகலவித நீர்வாழும் ஜந்துக்கள், சிறகுள்ள ஜாதி ஜாதியான சகலவித பட்சிகள். ஆதியாகமம் ஒன்று இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு. நான்கு. முதல் முதல் ஆவியானவர் என்று வருவது எங்கே? விடை ஆதியாகமம் ஒன்று இரண்டு. முதல் உடல் உறுப்பு எது? விடை நாசி. ஆதியாகமம் இரண்டு ஏழு. ஆறு. முதல் திசை எது? விடை கிழக்கு. ஆதியாகமம் இரண்டு எட்டு. ஏழு. முதல் தோட்டம் எது? விடை ஏதேன். ஆதியாகமம் இரண்டு எட்டு. எட்டு. முதல் ஆறு எது? விடை பைசோன். ஆதியாகமம் இரண்டு பதினொன்று. ஒன்பது. முதல் தேசம் எது? விடை ஆவிலா. ஆதியாகமம் இரண்டு பதினொன்று. பத்து. முதல் உலோகம் எது? விடை பொன். ஆதியாகமம் இரண்டு பதினொன்று. பதினொன்று. முதல் கற்கள் எது? விடை பீதோலாகும் கோமேதக கல்லும். ஆதியாகமம் இரண்டு பனிரெண்டு. பனிரெண்டு. முதல் வேலை எது? விடை தோட்டத்தை பண்படுத்த காக்க. ஆதியாகமம் இரண்டு பதினைந்து. பதிமூன்று. முதல் கட்டளை எது? விடை நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். ஆதியாகமம் இரண்டு பதினேழு. பதினான்கு. முதல் மயக்க மருந்து கொடுக்கப்பட்டது யாருக்கு? விடை ஆதாமுக்கு. ஆதியாகமம் இரண்டு இருபத்தொன்னு. பதினைந்து. முதல் முதல் அறுவை சிகிச்சை யாருக்கு செய்யப்பட்டது? விடை ஆதாமுக்கு தேவனால். ஆதியாகமம் இரண்டு இருபத்தொன்னு. பதினாறு. முதல் திருமணம் எது? விடை ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் நடந்த திருமணம். ஆதியாகமம் இரண்டு இருபத்தி நான்கு. பதினேழு. முதல் கேள்வி எது? விடை நீங்கள் தோட்டத்திலுள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ? ஆதியாகமம் மூன்று ஒன்று. பதினெட்டு. முதல் முதல் செய்யப்பட்ட பாவம் எது? விடை பொய். ஆதியாகமம் மூன்று ஐந்து. பத்தொன்பது. முதல் தையல்காரர்கள் யார்? விடை ஆதாம் ஏவாள் அத்தி இலைகளை தைத்து தங்களுக்கு ஆடைகளை உண்டு பண்ணினார்கள். ஆதியாகமம் மூன்று ஏழு.
இருபது. முதல் முதல் பெயர் வைத்தது யார்? விடை தேவன் வெளிச்சத்துக்கு பகல் என்று பெயரிட்டார். ஆதியாகமம் ஒன்று ஐந்து. இருபத்தி ஒன்று. முதல் முதல் உயிரினங்களுக்கு பெயர் வைத்தது யார்? விடை ஆதாம். ஆதியாகமம் இரண்டு பத்தொன்பது. இருபத்தி ரெண்டு. முதல் கவிதை எது? விடை இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாய் இருக்கிறாள். இவள் மனுஷனில் எடுக்கப்பட்டபடியினால் மனுஷி எனப்படுவாள். ஆதியாகமம் இரண்டு இருபத்தி மூன்று. இருபத்தி மூன்று. முதல் காட்டு மிருகம் எது? விடை சர்ப்பம். ஆதியாகமம் மூன்று ஒன்று. இருபத்தி நாலு. முதல் உரையாடல் எது? விடை தேவன் ஆதாமிடம் பேசியது. ஆதியாகமம் இரண்டு பதினாறு. இருபத்தைந்து. முதல் முதல் பெயர் சொல்லப்பட்ட மனிதன் யார்? விடை ஆதாம். ஆதியாகமம் இரண்டு பதினாறு. இருபத்தி ஆறு. முதல் மனிதன் யார்? விடை ஆதாம். ஆதியாகமம் இரண்டு பதினாறு பத்தொன்பது. இருபத்தி ஏழு. முதல் மனுஷி யார்? விடை ஏவாள். ஆதியாகமம் இரண்டு இருபத்தி மூன்று மூன்று இருபது. இருபத்தி எட்டு. வேதாகமத்தில் சொல்லப்பட்ட முதல் திரவம் எது? விடை ஜலம். ஆதியாகமம் ஒன்று இரண்டு. இருபத்தி ஒன்பது. முதல் உடை எது? விடை அத்தி இலை. ஆதியாகமம் மூன்று ஏழு. முப்பது. முதல் முதல் திருத்துவம் வெளிப்பட்ட வசனம் எங்கே? விடை ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஆறு. முப்பத்தி ஒன்று. முதல் சாபம் யாருக்கு? விடை சர்ப்பத்துக்கு. ஆதியாகமம் மூன்று பதினாலு பதினைந்து. முப்பத்தி இரண்டு. முதல் தீர்க்க தரிசனம் எது? விடை உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். ஆதியாகமம் மூன்று பதினைந்து. முப்பத்தி மூன்று. முதல் தாய் யார்? விடை ஏவாள். ஆதியாகமம் மூன்று இருபது. முப்பத்தி நான்கு. முதல் தொழில் எது? விடை மேய்ப்பன். ஆதியாகமம் நான்கு இரண்டு. முப்பத்தி ஐந்து. முதல் முதல் தேவனுக்கு காணிக்கை செலுத்தியது யார்? விடை காயின். ஆதியாகமம் நான்கு மூன்று. முப்பத்தி ஆறு. முதல் கொலை எது? விடை காயின் ஆபேலை கொலை செய்தது. ஆதியாகமம் நான்கு எட்டு. முப்பத்தி ஏழு. முதல் முதல் தேவனிடத்தில் சாட்சி பெற்றது யார்? விடை ஆபேல். ஆதியாகமம் நான்கு ஏழு, எபிரேயர் பதினொன்று நான்கு. முப்பத்தி எட்டு. முதல் அடையாளம் எது? விடை தேவன் காயின் மேல் போட்ட அடையாளம். ஆதியாகமம் நான்கு பதினைந்து.
முப்பத்தி ஒன்பது. முதல் முதல் பட்டணத்தை கட்டியவர் யார்? விடை காயின். ஆதியாகமம் நான்கு பதினேழு. நாற்பது. முதல் பட்டணம் எது? விடை ஏனோக்கு. ஆதியாகமம் நான்கு பதினேழு. நாற்பத்தி ஒன்று. முதல் தொழில் ஆசாரியன் யார்? விடை தூபால் காயின். ஆதியாகமம் நான்கு இருபத்தி ரெண்டு. நாற்பத்தி இரண்டு. முதல் பேரன் யார்? விடை ஏனோக்கு. ஆதியாகமம் நான்கு பதினேழு. நாற்பத்தி மூன்று. முதல் இசை வாத்தியம் எது? விடை கின்னரம் நாகசுரம். ஆதியாகமம் நான்கு இருபத்தி ஒன்று. நாற்பத்தி நான்கு. முதல் முதல் மனிதர்கள் தேவனை தொழுது கொள்ள ஆரம்பித்தது எப்போது? விடை ஏனோஸ் பிறந்தபோது. ஆதியாகமம் நான்கு இருபத்தாறு. நாற்பத்தி ஐந்து. முதல் கனி எது? விடை நன்மை தீமை அறியத்தக்க மரத்தின் கனி. ஆதியாகமம் இரண்டு பதினேழு. நாற்பத்தி ஆறு. முதல் கிருபை யாருக்கு? விடை நோவாவுக்கு. ஆதியாகமம் ஆறு எட்டு. நாற்பத்தி ஏழு. முதல் முதல் எடுத்துக்கொள்ளப்பட்டது யார்? விடை ஏனோக்கு. ஆதியாகமம் ஐந்து இருபத்தி நாலு. நாற்பத்தி எட்டு. முதல் மழை எப்போது பெய்தது? விடை நோவாவின் காலத்தில். ஆதியாகமம் ஏழு பனிரெண்டு. நாற்பத்தி ஒன்பது. முதல் மலை எது? விடை அரராத் மலை. ஆதியாகமம் எட்டு நான்கு. ஐம்பது. முதல் காற்று எது? விடை தேவன் ஜலத்தை அமர்த்த வீச செய்த அந்த காற்று. ஆதியாகமம் எட்டு ஒன்று. ஐம்பத்தொன்று. முதல் பறவை எது? விடை காகம். ஆதியாகமம் எட்டு ஏழு. ஐம்பத்தி இரண்டு. முதல் பலி எது? விடை தகன பலி. ஆதியாகமம் எட்டு இருபது. ஐம்பத்தி மூன்று. முதல் நீர்வாழ் ஜந்து எது? விடை மீன்கள். யாத்திராகமம் ஏழு பதினெட்டு. ஆங்கில வேதாகமத்தில் ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஆறில் ஃபிஷஸ் என்று வருகிறது. ஐம்பத்தி நான்கு. முதல் முதல் சொல்லப்பட்ட பருவங்கள். விடை கோடைக்காலம், மாரிக்காலம். ஆதியாகமம் எட்டு இருபத்தி இரண்டு. ஐம்பத்தி ஐந்து. முதல் பள்ளத்தாக்கு எது? விடை சீத்திம் பள்ளத்தாக்கு. ஆதியாகமம் பதினான்கு மூன்று. ஐம்பத்தி ஆறு. முதல் ரத்தம் யாருடையது? விடை ஆபேலுடையது. ஆதியாகமம் நான்கு பத்து. ஐம்பத்தி ஏழு. முதல் நீதிமான் யார்? விடை ஆபேல். ஆதியாகமம் நான்கு ஏழு, எபிரேயர் பதினொன்று நான்கு. ஐம்பத்தி எட்டு. முதல் முதல் நீதிமான் என்று சொல்லப்பட்டது யார்? விடை நோவா. ஆதியாகமம் ஆறு ஒன்பது. ஐம்பத்தி ஒன்பது. முதல் தீர்க்கதரிசி யார்? விடை ஏனோக்கு. யூதா ஒன்று பதினான்கு முதல் பதினாறு வசனங்கள்.
அறுபது. முதல் முதல் தீர்க்கதரிசி என்று சொல்லப்பட்டது யார்? விடை ஆபிரகாம், ஆதியாகமம் இருபது ஏழு. அறுபத்தி ஒன்று. முதல் ராஜா யார்? விடை பார்வோன், ஆதியாகமம் பனிரெண்டு பதினைந்து. அறுபத்தி இரண்டு. முதல் முதல் ராஜா என்று சொல்லப்பட்டது யார்? விடை சிநேயாரின் ராஜாவாகிய அம்ராப்பேல், ஆதியாகமம் பதினான்கு ஒன்று. அறுபத்தி மூன்று. முதல் தேவ ஆசாரியன் யார்? விடை மெல்கிசேதேக்கு, ஆதியாகமம் பதினாலு பதினெட்டு. அறுபத்தி நான்கு. முதல் முதல் தசமபாகம் கொடுத்தவன் யார்? விடை ஆபிரகாம், ஆதியாகமம் பதினான்கு இருபது. அறுபத்தி ஐந்து. முதல் கடல் எது? விடை உப்புக்கடல், ஆதியாகமம் பதினான்கு மூன்று. அறுபத்தி ஆறு. முதல் முதல் ஆசீர்வதித்த மனிதன் யார்? விடை மெல்கிசேதேக்கு, ஆதியாகமம் பதினான்கு பத்தொன்பது. அறுபத்தி ஏழு. முதல் பராக்கிரமசாலி யார்? விடை நிம்ரோத், ஆதியாகமம் பத்து எட்டு. அறுபத்தி எட்டு. முதல் முதல் திராட்சை தோட்டத்தை நாட்டினவன் யார்? விடை நோவா, ஆதியாகமம் ஒன்பது இருபது. அறுபத்தி ஒன்பது. முதல் முதல் பலிபீடம் கட்டியது யார்? விடை நோவா, ஆதியாகமம் எட்டு இருபது. எழுபது. முதல் விவசாயி யார்? விடை காயின், ஆதியாகமம் நான்கு இரண்டு. எழுபத்தி ஒன்று. முதல் முதல் விருந்து செய்தது யார்? விடை லோத்து, ஆதியாகமம் பத்தொன்பது மூன்று. எழுபத்தி இரண்டு. முதல் முதல் பிறந்த நாள் விழா கொண்டாடியது யார்? விடை பார்வோன், ஆதியாகமம் நாற்பது இருபது. எழுபத்தி மூன்று. முதல் முதல் சொப்பனம் கண்டது யார்? விடை அபிமெலேக்கு, ஆதியாகமம் இருபது மூன்று. எழுபத்தி நான்கு. முதன் முதல் தேவன் பேசினது யாரிடம்? விடை ஆதாமிடம், ஆதியாகமம் இரண்டு பதினாறு. எழுபத்தி ஐந்து. தேவன் பேசிய முதல் வார்த்தை எது? விடை வெளிச்சம் உண்டாக கடவது என்றார்.
ஆதியாகமம் ஒன்று மூன்று.
எழுபத்தி ஆறு. முதல் சகோதரி யார்? விடை நாமாள், ஆதியாகமம் நான்கு இருபத்தி இரண்டு. எழுபத்தி ஏழு. முதல் ஆற்றல் எது? விடை வெளிச்சம், ஆதியாகமம் ஒன்று மூன்று. எழுபத்தி எட்டு. முதல் கோபுரம் எது? விடை பாபேல், ஆதியாகமம் பதினொன்று ஒன்பது. எழுபத்தி ஒன்பது. முதல் முதல் தேவனால் அழைக்கப்பட்டு வேறு தேசத்திற்கு அனுப்பப்பட்ட மனிதன் யார்? விடை ஆபிராம், ஆதியாகமம் பனிரெண்டு ஒன்று. எண்பது. முதல் போக்குவரத்து வாகனம் எது? விடை பேழை, ஆதியாகமம் ஆறு பதினான்கு.
எண்பத்தி ஒன்று. முதல் பஞ்சம் எது? விடை ஆபிராம் காலத்தில் ஏற்பட்ட பஞ்சம். ஆதியாகமம் பனிரெண்டு பத்து. எண்பத்தி இரண்டு. முதல் ஐஸ்வர்யவான் அல்லது சீமான் யார்? விடை ஆபிராம். ஆதியாகமம் பதிமூன்று இரண்டு. எண்பத்தி மூன்று. முதல் யுத்தம் எது? விடை சீத்திம் பள்ளத்தாக்கில் நடந்த யுத்தம். ஆதியாகமம் பதினான்கு ஒன்று முதல் பதினோரு வசனங்கள். எண்பத்தி நான்கு. முதல் துறவு எது? விடை லகாய் ரோயி. ஆதியாகமம் பதினாறு பதினான்கு. எண்பத்தி ஐந்து. முதல் முதல் பிறக்கும் முன் பெயர் பெற்றவன் யார்? விடை இஸ்மவேல். ஆதியாகமம் பதினாறு பதினொன்று. எண்பத்தி ஆறு. முதல் முதல் இவருடைய தேவன் என்று யாரை குறித்து சொல்லப்பட்டது? விடை சேமுடைய தேவன். ஆதியாகமம் ஒன்பது இருபத்தி ஆறு. எண்பத்தி ஏழு. முதல் ஊர் எது? விடை தான். ஆதியாகமம் பதினான்கு பதினான்கு. எண்பத்தி எட்டு. முதல் முதல் பெயர் மாற்றம் யாருக்கு செய்யப்பட்டது? விடை ஆபிரகாமுக்கு. ஆதியாகமம் பதினேழு ஐந்து. எண்பத்தி ஒன்பது. முதல் முதல் குஷ்டரோகம் பிடித்தது யாருக்கு? விடை மோசேக்கு. யாத்திராகமம் நான்கு ஆறு. தொண்ணூறு. முதல் முதல் நகைத்தவன் யார்? விடை ஆபிரகாம். ஆதியாகமம் பதினேழு பதினேழு. தொன்னூற்று ஒன்று. முதல் முதல் அழுதது யார்? விடை ஆகார். ஆதியாகமம் இருபத்தி ஒன்று பதினாறு. தொண்ணூற்றி இரண்டு. முதல் முதல் சொல்லப்பட்ட பெட்ரோலிய பொருள் எது? விடை நிலக்கீல். ஆதியாகமம் பதினொன்று மூன்று. தொண்ணூற்றி மூன்று. முதல் இரட்டையர்கள் யார்? விடை ஏசா யாக்கோபு. ஆதியாகமம் இருபத்தி ஐந்து இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு வசனங்கள். தொண்ணூற்றி நான்கு. முதல் முதல் தேவன் உடன்படிக்கை செய்தது யாரிடம்? விடை நோவாவும் அவனுடைய குமாரரிடமும். ஆதியாகமம் ஒன்பது பத்து. தொண்ணூற்றி ஐந்து. முதல் முதல் வேதத்தில் சமைத்தவன் யார்? விடை ஆபிரகாமின் வேலைக்காரன். ஆதியாகமம் பதினெட்டு ஏழு. தொண்ணூற்றி ஆறு. முதல் முதல் சொல்லப்பட்ட நாட்டு மிருகம் எது? விடை ஆடு. ஆதியாகமம் நான்கு இரண்டு. தொண்ணூற்றி ஏழு. முதல் முதல் மிருகத்தில் போக்குவரத்து செய்தது யார்? விடை ஆபிரகாம். ஆதியாகமம் இருபத்தி இரண்டு மூன்று.
தொண்ணூற்றி எட்டு முதல் முதல் சொல்லப்பட்ட ஆபரணம் எது? விடை பொற்பாதணி. ஆதியாகமம் இருபத்தி நான்கு இருபத்தி இரண்டு. தொண்ணூற்றி ஒன்பது முதல் முதல் பரிந்து பேசும் ஜெபம் செய்தது யார்? விடை ஆபிரகாம். ஆதியாகமம் பதினெட்டு இருபத்தி மூன்று முதல் முப்பத்தி மூன்று வசனங்கள். நூறு முதல் முதல் புஸ்தகத்தை குறித்து எங்கே வாசிக்கிறோம்? விடை யாத்திராகமம் பதினேழு பதினான்கு. God bless you. Praise the Lord.